அண்ணா, நேத்து மண்டல கூட்டத்துல இருந்து வெளிநடப்பு செஞ்சீங்கன்னு கேள்விப்பட்டோம். என்ன காரணம்ண்ணா அதுக்கு?
ஒன்றும் இல்லை, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மாதவரம் மண்டலத்தில் ஜூன் மீட்டிங் அதாவது வைப்பாங்க. அந்த கூட்டத்துக்கு வந்து நேற்று எல்லாமே வந்திருந்தாங்க. சேர்மன் தலைமையில் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு என்ன சொல்லணும், எங்களுடைய குறைகளை தான் நாங்கள் சொல்லணும். எங்களுடைய குறைகள் என்ன, ஊரில் மக்களுக்கு தேவையான எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு அவங்களுக்கு நல்லது செய்யணும், அவங்களுக்கு தேவைப்பட்டதை செஞ்சு கொடுக்குறதா நாங்கள் அந்த மீட்டிங் மாதந்தோறும் மீட்டிங்கில் இதெல்லாம் கலந்துக்கிறோம், போய் பேசுகிறோம். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் யாருமே வரல, யாருமே வரல. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யார் யாருன்னு பண்ண பார்த்தா பொதுப்பணி மெயின் பொதுப்பணி. ஏன்னா வரக்கூடிய காலம் மழை காலன்றதுனால பொதுப்பணித்துறையிலேருந்து யாரும் வரல. ஏன்னா ஒரு சில கோரிக்கைகளை அவங்க கிட்ட வைக்கணும் ஒன்று. இன்னொன்று நிறைய உங்களுக்கு தெரியும், நம்ம ஊரில் அத்தனை அந்த மழைநீர் வடிகால் போட்டாங்க. அந்த வடிகால் வந்து அத்தனை அந்த கேட்ச் பிட், அந்த தண்ணி வடிகிறதுக்கு ஒரு இரும்பு வச்சிருப்பாங்க. அதை எல்லாமே இந்த லோக்கல்ல இருக்க பசங்க யாரோ திருடிடுறாங்க. அதை திருடும் போது அது நம்ம அந்த வீடியோ போட்டோலாம் எடுத்து போலீஸ்ல பல முறை சொல்லியிருக்கோம். பல முறை சொல்லியும் போலீஸ் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷம் அந்த போலீஸ் வந்து இந்த மீட்டிங்ல கலந்துக்கிறது இல்லை. இப்போ அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி அதை கட்டுப்படுத்த முடியும்? கட்டுப்படுத்த முடியல, எங்களால் அதை கட்டுப்படுத்த முடியாமல் போயிட்டு இருக்கு. எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போன மாதம் நான் வார்டு குழுவில் கூட பேசியிருந்தேன். 400 500 கேட்ச் பிட்டு போட்டாங்க, அதில் 400 தொலைஞ்சு போச்சு, திரும்ப போட்டாங்க, அப்பப்போ உடஞ்சிருது. டெய்லி பொதுமக்களுக்கு இடையூறவா அது ஒரு பெரிய ஒரு பாதிப்பாக இருக்குது. அது அதே போல் ஸ்டேட் ஹைவே பார்த்தீங்கன்னா இது மழை காலம் வரக்கூடிய காலம். ஸ்டேட் ஹைவே வந்தாங்கன்னா எங்கெல்லாம் தண்ணி நிற்கிதோ அதெல்லாம் வெட்டி கிளீர் பண்ண சொல்லணும். ஸ்டேட் ஹைவே கிட்ட அவங்ககிட்ட ஒரு பேசணும், அவங்க வரல. அதே போல் பார்த்தீங்கன்னா நேஷனல் ஹைவே இப்போ தெரியும் உங்களுக்கு எல்லாமே, அந்த கால்வா மழைநீர் வடிகால் போட்டுட்டு இருக்காங்க. அதை அதாவது ஒரு சட்டத்துக்கு புறம்பாக அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க யாரெல்லாம் தேவையோ அவங்களுக்கெல்லாம் வளைஞ்சு, அதாவது பார்த்தீங்கன்னா தெரியும், காவாங்கரையிலேருந்து புழல் வரைக்கும் பாம்பை விட மோசமாக வளைஞ்சு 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 வருது. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. நம்ம ஸ்கெட்சில் பார்த்தீங்கன்னா ஒரே காவாங்கரையிலேருந்து சைக்கிள் ஷாப் வரைக்கும் ஒரே ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பாக பண்ணுறாங்க. இதெல்லாம் நான் பேசணும்னா இவங்கெல்லாம் வேணும், இவங்கெல்லாம் வரணும். அதே போல் இந்த நம்ம இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு ஏஹெச்ஓனா இப்போ வரக்கூடிய மழை காலம் கொசு அந்த அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஒரு சில பிரச்சனைகளை அவங்ககிட்ட சொல்லணும். ஏஹெச்ஓ வரல. ஏஆர்ஓன்னு சொன்னால் ரெவன்யூ அந்த கார்பரேஷனுடைய ரெவன்யூ அவர் வந்தாருன்னா ஒரு சில, ஏன்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சட்டத்துக்கு புறம்பாக கட்டி உள்ள கட்டிடங்களுக்கு எல்லாத்துக்கும் எந்த கட்டிடமாக இருந்தாலும் அவங்க பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. பர்மிஷன் கொடுத்து கடை நடத்துகிறாங்க, இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இவங்க இந்த மாதிரி லைசன்ஸ் கொடுக்கறதுனால தான் அவங்க இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நிறைய நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பா ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் இது வரைக்கும் நான் வந்து கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆக போகுது. நானும் 4000 முறை கத்தி பார்த்துட்டேன். யாரும் எந்த அந்த சட்டத்துக்கு புறம்பா செய்கிற வேலையை தடுத்து இதுவரை நிறுத்தவும் மாட்டேறாங்க, தடுக்கவும் மாட்டேங்கிறாங்க, கேட்கறது கிடையாது. நான் போயிட்டு பேசுகிறேன், அவ்வளோதான். அது இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறாங்க. இந்த ஏஆர்ஓ டிபார்ட்மெண்ட் வந்து வருவாய், அவங்களுக்கு ஏதாவது வருமானம் வந்துதான் அது வேணான்னு விட்டுறாங்களான்றது எனக்கு தெரியல. இது அதே போல் வந்து வரக்கூடியது மழை காலம், உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த மழை காலத்துங்களில் இந்த இபி வந்து ஸ்டடி பண்ணணும். நான் வந்து இப்போ கூட போன வாரத்தில் கூட நான் இது கம்ப்ளைண்ட் போட்டிருக்கேன், சேர்மனுக்கே போட்டிருக்கேன். அவங்க பதில் கொடுத்துருக்காங்க. இன்னும் 10 நாளில் உங்களுக்கு நீங்கள் கேட்டதெல்லாம் செய்யலைன்னா நீங்கள் திரும்ப எனக்கு ரிமைண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம். நிறைய போஸ்ட் கம்பங்கள் உடைஞ்சி கிடக்குது. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஒயர் கீழே தொங்கி கிடக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஒவ்வொரு துறையும் சார்ந்த வேலைகள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை நான் எடுத்து எங்க சொல்லணும்? மன்ற கூட்டத்தில் தான் சொல்லணும். மன்ற கூட்டத்தில் என்னால் சொல்ல முடியல. அங்கே கரெக்டான ஆள் வரலன்னா நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? இதெல்லாம் வந்து சட்டத்துக்கு புறம்பானது இல்லையா? ஒவ்வொரு முறையும் நான் இதெல்லாம் பேசிட்டே தான் இருக்கேன். எதுவுமே கிடைக்கல எனக்கு. அதே போல் இந்த நகராட்சிக்குள்ள பார்க்குங்க இருக்கு. நிறைய பார்க்கு கட்டிருக்காங்க. பார்க்கெல்லாம் கட்டினாங்களா தவிர பராமரிப்பே கிடையாது. சும்மா பேருக்கு பார்க்கு கட்டுறோம், பார்க் கட்டுறோம், பார்க் கட்டுறோம்னு சொல்லி பார்க்குங்களை கட்டி விட்டுறாங்க. அதுக்கு ஒரு ஆள் போட்டு அதை பராமரிச்சா தானே அந்த பார்க்கு நல்லா இருக்கும். பார்க் இது வரைக்கும் எத்தனையோ பார்க் இருக்கு, ஆள் இல்லை. அதே போல இருக்கிற பார்க்குங்களுக்கு பார்த்தா ஆள் போட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு கான்ட்ராக்டர் வந்திருக்காரு, கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சேலரி பாத்தீங்கன்னா ஒரு 14,000 15,000 ஏதோ வாங்குறாரு. ஆனா அந்த ஆளுங்களுக்கு கொடுக்கறது வெறும் 7,000 6,000 கொடுக்குறாரு. இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பான வேலை நிறைய இந்த செஞ்சுட்டு இருக்காங்க. இதை தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லை, யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா ரோடு நம்ம புழல பாருங்க. அதாவது நல்ல வேலை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். என்ன வேலை? நம்ம வந்து ட்ரைனேஜ் எடுத்துட்டு இருக்கோம். ட்ரைனேஜ் எடுக்கும்போது கண்டிப்பா ரோடு டேமேஜ் ஆக தான் செய்யும். ரோடு வந்து ட்ரைனேஜ் எல்லா ரோடும் நோண்டணும் போட்டால் தான் நம்ம வந்து வரக்கூடிய காலத்தில் ட்ரைனேஜ் நம்ம கனெக்ஷன் கொடுப்போம். நமக்கு இந்த ரோட்ல தண்ணி போகாம ஈஸியாக இருக்கும். அதுக்காக ஆனாலும் வந்து அவங்க கான்ட்ராக்டர் அந்த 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 எடுத்தார் இல்லையா, அந்த கான்ட்ராக்டர் ரொம்ப கீழ்த்தனமான மட்டமான வேலை செய்யறாங்க. அந்த project metro water project line, அதாவது ட்ரைனேஜ் ஒர்க்கு, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை எப்படி செய்யறாங்க அவங்களுக்கே தெரியல. அவர் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்துட்டு அவர் சப் கான்ட்ராக்ட்னு ஒரு 10 பேர்கிட்ட பிரித்து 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 கொடுத்துட்டாரு. பிரித்து கொடுத்ததான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வேலை பார்க்குறாங்க. தவிர இப்படி தான் இருக்கணும். அதில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஊழல். அந்த காங்கிரீட்ல தான் போடணும், அது சரியாக கட்டலை, கல் வச்சு கட்டினாங்க, அது சரியாக பூசலை. இதெல்லாம் மக்கள் என்கிட்ட வைக்கிற கோரிக்கை. இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதே போல் அந்த அந்த கால்வா, அதாவது அந்த பழுப்பெல்லாம் புதைக்கிறதுக்கு ரோட் கட் பண்ணுவாங்க. ரோட் கட் பண்ணால் அதுக்கு முறையாக இப்படி தான் பண்ண, ரோடு கட் பண்ணி இந்த மாதிரி ஜல்லி போட்டு காங்கிரீட் போடணும், அதுக்கு மேலே தார் போடணுன்றது ரூல் இருக்குது. அதை முறையாக யாரும் செய்யறதில்லை. இதெல்லாம் வந்து எங்கள் ஏஐ பார்க்கணும். இந்த மாதிரி நிறைய வேலைகளை பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பான வேலை நடந்துட்டு தான் இருக்குது. அதை யாரும் எதுவும் பண்ண முடியல. அதே பார்த்தீங்கன்னா இன்னொன்று முக்கியமானது, நான் போன மாதம் மண்டல கூட்டத்தில் கூட பேசுங்க ரிப்பன் பில்டிங்கில், அதாவது பிஜிஆர் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் சொல்லுவோம். இப்போ எதுவாக இருந்தாலும் இந்த ஆட்சியில் என்ன சொல்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் கம்ப்ளைண்ட் போடுங்க, உடனடியே பண்ணுவாங்க, உடனடியே பண்ணுவாங்கன்னு சொல்லி சில நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் கம்ப்ளைண்ட் பொதுமக்களும் போடுறாங்க, நிறைய பேர் போடுறாங்க. பொதுமக்களுக்கு யாரிடமும் சொல்ல தெரியலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆன்லைன் கம்ப்ளைண்ட் அவங்க கம்ப்ளைண்ட் போட்டால் இது நடவடிக்கை எடுப்பாங்கன்றது. ஆனால் இது வரைக்கும் மாதவரம் மண்டலத்தில் ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டை இதுவரை ஒருத்தரும் ஒரு வேலையும் செய்யலை. ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட், ஒரு கம்ப்ளைண்ட்டை கூட க்ளோஸ் பண்ணதே கிடையாது. அந்த கம்ப்ளைண்ட்னா என்ன பண்ணணும், அந்த அந்த சட்டத்துக்கு புறம்பா அதை செஞ்சிருக்காங்களா, அதை எடுத்துட்டு அதை இதை நீங்கள் போட்டீங்க, இதை கிளியர் பண்ணிட்டேன்னு சொல்லி போடணும். இது வரைக்கும் அதை பண்ணுறதே கிடையாது. ஒரு முறை ரெண்டு முறை இது பண்ணிட்டு அவங்களே அந்த ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு கார்பரேஷன், அப்புறம் எதுக்கு ஒர்க்கர், அப்புறம் எதுக்கு ஏஇ ஜேஇ இ ஸ்கொயரு, அப்புறம் ஜோனல் ஆஃபீஸரு, இந்த மாதிரி பல துறைகளை, இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கார்பரேஷனில் பார்த்தீங்கன்னா 12 துறை இருக்குது. போலீஸ் துறையோடு சேர்த்து 12 துறை இருக்குது. 12 துறையுமே இந்த மீட்டிங்கில் வந்து கலந்துக்காம அப்புறம் எதுக்குங்க கார்பரேஷனில் ஒரு மீட்டிங் நடத்துறீங்க? அந்த காரணத்துக்காக தான் நேற்று எழுந்து வெளியே வந்தேன். எழுந்து வெளியே வந்ததுக்கும் எந்த ஒரு எஃபெக்ட்டுமே இல்லை. எஃபெக்ட்னா நான் வந்து எழுந்து வெளியே வரப்போறது தெரிஞ்சால் நம்ம இப்போ யாராவது ரிப்போர்ட்டர் கூப்பிட்டு அங்கேயே நான் சொல்லியிருப்பேன், நான் இந்த மாதிரிங்க இந்த மாதிரி நடக்குது, நான் வெளியே வந்தேன். ஆனால் எந்த ஒரு எஃபெக்ட், நானும் வெளியே வந்துட்டு நான் மாட்டில் வந்துட்டேன். அப்போது இந்த நான் சொன்ன குறைகளெல்லாம் நான் யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும்? என் ஊரில் இருக்கிற மக்களுக்கு நான் நல்லது செய்யணும்னா இங்கே தான் போய் கேட்க முடியும், இவங்க தான் செய்யணும். இது செய்யலைன்னா நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? இதெல்லாம் விட கேவலங்க. நேற்று ஜோனல் ஆஃபீஸரே வரல. ஜோனல் ஆஃபீஸர் இல்லாமலே ஒரு மண்டல கூட்டம் நடக்குது. இது எங்க நடக்கும் இந்த மாதிரிலாம்? வேற நாள் மாத்தி வைங்க, மாத்தி வச்சு கூப்பிடுங்க, கவுன்சிலர் கூப்பிடுங்க, அவங்களுடைய கோரிக்கைகளை சொல்லிட்டோம். சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு எதுவுமே இல்லாம இந்த மாதிரி நடத்தினா என்ன இதெல்லாம்? அப்போ ஏதோ ஒன்று கார்பரேஷன் நாங்களும் ஒரு கூட்டம் நடத்தணும், நாங்களும் இதை பண்ணோம், நாங்களும் அதை